கிராம பூஜாரிகள் பேரவையினுடைய கோவில் மாநகர மாவட்டத்திற்கான பொதுக்குழு இப்போ நடைபெற்று இந்த பொதுக்குழு மூலமா தமிழ்நாடு அரசுக்கு சில கோரிக்கையை நிறைவேற்றி அதை நாங்கள் அனுப்பதற்காக தான் இந்த பொதுக்குழு இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு முழுக்க இருக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிராமக்கோவில் பூஜாரிகள் பேரவை அதனுடைய பொதுக்குழு நடத்தி சில தீர்மானம் எடுத்து அரசுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம் அதுபோல இது பதினாறாவது மாவட்டம் நடந்துட்டு இருக்கு அரசு ரெண்டாயிரத்தி ஒன்னு ஆயிரத்தி இருபத்தி எலெக்ஷன் அப்போ சில கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி தருவோம் அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க நாங்க ஆட்சிக்கு வேண்டாம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் ஆதமான தருவதா அவங்க தேர்தல் அறிக்கையில் நானூத்தி ஆறாவது அறிவிப்பு அறிவிச்சிருந்தாங்க ஆனா நாலு வருஷம் முடிஞ்ச பிறகு கூட அந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வரல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கைகள் அரசு இருந்தோம் எந்த வித முடிவு எடுக்கல அதனால எங்களுடைய முக்கியமான சில கோரிக்கைகளை இந்த பொதுக்கள் மூலமாக தீர்ம நிறைவேற்றி அரசுக்கு அனுப்புவதற்காக தான் இந்த பொதுக்குழு இப்போது இந்த பொதுக்குழு சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட பூஜாரிகள் கலந்துட்டு இருந்திருக்காங்க முக்கியமா எல்லா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் ஏதாவது ஒரு சம்பளம் வழங்கணும் கொடுக்கணும் ஏன்னா கிராமத்தில் இருக்க குழந்தை வழிபாடா இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்களுக்கு நிரந்தரமான எந்தவித வருமானமும் இல்லை அதனால அவங்களுக்கு நிரந்தரமான ஏதாவது ஒரு ஊதியம் வழங்கப்பட வேண்டும்ங்கிறது எங்களுடைய முழுமையான கோரிக்கை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்போ உதவிக்க வந்த மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் எங்களுடைய இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு மதிக்க வந்திருந்தாங்க அப்ப அவங்க சொன்னாங்க தமிழ்நாட்டில் இருக்க ஐயாயிரம் பூஜாரிகளுக்கு நாங்க மாதம் ஓய்வூதியம் வழங்குவோம் சொல்லி சொன்னாங்க ஆனா இன்றைக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு கூட இன்னும் அந்த ஐயாயிரங்கிற எண்ணிக்கையை எட்டவன் அது மட்டும் இல்ல அப்பவே அறுபது வயசுக்கு மேலே இருக்க பூஜாரிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கொடுப்போம் சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு வரையும் கூட வெறும் நாலாயிரம் தான் ஓய்வூதியம் கிடைக்குது வெளியில் அவங்க மாதம் நானூறு ரூபாய் ஓய்வூதியம் அறிவித்தாங்க நாங்கள் அதை பல்வேறு கட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மூலமா இன்றைக்கு நாலாயிரமா உயர்ந்தா கூட குறிப்பிட்ட அளவில் ஓய்வூதியத்தின் முடிவு அந்த தொகை உயரலை ஓய்வூதியம் பெறும் பூஜையார்களோட எண்ணிக்கையும் உயரலை தமிழ்நாட்டில் எங்களுடைய கணக்குப்படி சுமார் எட்டு கோடி எட்டு லட்சம் பூஜாரிகள் இருக்காங்க அதுல நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட பூஜாரிகள் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க ஆனால் எண்ணிக்கை வெறும் ஐயாயிரத்து தான் இருக்கு அதனால அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறலை அது மட்டும் இல்ல கவிழை கருணாநிதி அவர்கள் கிராமக்கோவில் பூஜாரிகளுக்கு நலவாரி அமைச்சு கொடுத்தாரு அந்த நலவாரியம் இன்னைக்கு செயல்படவே இல்லை என்ன நலவாரியத்துக்கான அந்த தொகை இதுவரை அரசாங்கம் ஒதுக்கல அரசாங்கம் ஒதுக்கினா தானே நலவாரியம் கிடைக்கும் முறைப்படி நலவாரியத்தில் பூஜாரிகள் இணைக்கப்படலை நலவாரியத்துக்கான அந்த குழு அமைக்கப்படலை இதுவரையும் நலவாரிய குழு இயங்கலை உடனடியாக நலவாரிய நலவாரிய குழு இயங்கணும் நலவாரிய சலுகைகள் பூஜாரிகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பொது பொதுக்குழு கோரிக்கை அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராமத்தோர்களுக்கு இவ்வளோ மின்சாரம் கொடுக்கணும் கோவிலுக்கு ஒரு யூனிட்டுக்கு எட்டு ரூபாய் மின்சாரம் கட்டணும் ஆனா சிறுபான்மையார் வழிபாட்டு தலங்களுக்கு அது மிக குறைந்தது ஒரு ரூபாய் எண்பது எண்பத்தி அஞ்சு தான் இருக்கு ஆனா கோவில்களுக்கு மட்டும் அது எட்டு ரூபாயா இருக்கு அதோட ஓய்வூதியம் பெறும் ஊதியாரிகள் மறைவுக்கு பிறகு அந்த ஓய்வு அவர்களை மனைவிக்கு கொடுக்கணும் இதே போல சிறுபான்மையூர் வழிபாட்டுத் தலங்கள்ல இருக்க முல்லா மோதிகளுக்கு எல்லாம் ஓய்வூதியம் கொடுக்குறாங்க அவங்க மனைவிக்கு பிறகு அந்த அவர் மனைவிக்கு விளங்கப்படுது ஆனா பூஜாரிகளுக்கு பிறகு அவருடைய மனைவிக்கு அந்த பொருத்தப்படலை இதெல்லாம் அரசாங்கம் உடனடியாக நிலை இந்த பொதுக்குழு லட்சியம் தீர்மானம் நன்றி வணக்கம் சோமசுந்தரம் மாநில பொதுச்செயலாளர் கிராமக்கோயில் பூஜாரிகள் பேரவை